வணக்கம். கவின்மிகு கப்பல் Nool Veli. Maruthan Ilanaganar சங்ககால புலவர்களுள் ஒருவர். கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள முப்பத்தைந்து பாடல்களையும் பாடியவர் இவரே. இதில் கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள பாடல்களை பாடியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் Maruthan Ilanaganar. மேலும் Maruthan Ilanaganar கலித்தொகையின் மருதத்திணையில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் முப்பத்தைந்து பாடல்கள். மருதத்திணை பாடுவதில் வல்லவர் என்பதால் Maruthan Ilanaganar என அழைக்கப்படுகிறார். அகநானூறு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டது. இதில் அகநானூற்றில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் நானூறு பாடல்கள். இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர். இதில் நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் அகநானூறு. உலகிலர் தன்ன உருகெழு வங்கம் என தொடங்கும் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் பாடல் கவின்மிகு கப்பல் பகுதியில் தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.